நேயர்கள் அனைவருக்கும் நான் உங்கள் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி பலன். திருக்கணிதப்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று sani peyarchi நடக்க உள்ளது. இந்த sani peyarchi எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்கும் தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சனினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. ஏன்னா சனி பகவான் நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு கெட்ட வழக்கத்தை நம்ம கண்ணை விரலை வச்சே நம்ம கண்ணை குத்துற மாதிரி நம்முடைய செயல்பாடுகளை மூலமாகவே சில சங்கடங்களை ஏற்படுத்தி சரி செய்யக்கூடியவர். அப்போ நமக்கு சில சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்ற அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சோதனைகள் இருக்கும். நாம் பொதுவாக சனி பகவானிடம் சரணாகதி அடைந்தால் சனியோட பாதிப்பு கண்டிப்பாக இருக்காது. சனி பகவான் பொதுவாக நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருக்கார். அவருடைய வெல்விஷர் உறவினர் அவர் ஆஸ்பத்திரியில் கொண்டு அட்மிட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சிகிச்சை முடிஞ்சு வீட்டுக்கு வராருன்னா என்னை கொண்டு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டான்னு சொல்லக்கூடாது. நம்ம நம்மளோட உடல் நலம் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிகிச்சைக்காக நம்மளை ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்தது தான் உண்மை. அது மாதிரி தான் சனி பகவான் நம்மளை நல்வழிப்படுத்துவதற்கு நமக்கு சில சோதனைகள், சில போதனைகள், சில வேதனைகள் தரக்கூடியவர் தான். அப்போது நம்ம சனி பகவான் நமக்கு கெடுதல் பண்ணிட்டாருன்னு சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் லாஜிக்காக சரிப்பட்டு வராது. ஆகவே சனி பகவான் நம்மை நல்வழிப்படுத்துவதற்கு நீதி தேவன் போல சில முயற்சிகளை மேற்கொள்வார். அதுதான் நம்ம இந்த சனியோட சஞ்சாரம் சொல்லுகின்ற பலன். இந்த நேரத்தில் சில ராசிகளுக்கு சனி பகவானோட சஞ்சாரமானது கொஞ்சம் வேகமான முயற்சியாக இருக்கும். நம்ம சொன்னப்போ உடனே கேட்கலைன்னா நமக்கு கொஞ்சம் அதிரடியான முயற்சிகளை சனி பகவான் மேற்கொள்கிற மாதிரி. உதாரணமாக இப்போ சனி பகவான் 29 மார்ச் 2025 அன்று அதிகாலை இரவு மணி 9:43க்கு கும்பராசியில் பூரட்டாதி 3வது பாதத்திலிருந்து பூரட்டாதி 4வது பாதமாக மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அப்போ மீன ராசியை பொறுத்தவரை இது ஜென்ம சனியாக மாறுகிறது. கும்ப ராசியை பொறுத்தவரை பாத சனியாக மாறும். மேஷ ராசிக்கு விரய சனி. இது மூன்றும் ஏழரை சனி பிடியில் இருக்கின்ற மூன்று ராசிகள். 3க்கு 7.5ன்னு சொல்லலாம். இதை தவிர தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக, அதாவது அஷ்டம சனியில் பாதி. அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும் கன்னி ராசிக்கு கண்ட சனியாகவும் இருந்து பலாபலன்களை தர இருக்கிறார். இப்போ அந்த விரய சனி, பாத சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, இதுக்கெல்லாம் கொஞ்சம் சோதனைகள் அதிகமாக இருக்கும். இப்போ நமக்கு சாதாரண ஜுரமாக இருந்தால் நம்ம சின்ன மருந்து வீட்லேயே நம்ம போட்டுக்கிறோம். ஆனால் அதுவே நமக்கு தொடர்ந்து ஜுரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் சிகிச்சை எடுத்துக்கிறோம், அங்கே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறோம். அங்கே வேறு மாதிரியான சிகிச்சை முறைகள், கொஞ்சம் கடுமையான சிகிச்சை முறைகள் இருக்கும். அது மாதிரி தான் இந்த மாதிரி அந்த கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கடுமையான சிகிச்சை அப்படின்னு தான் சொல்லணும். பகவானை பொறுத்தவரை இந்த முக்கியமான ராசிகளில் கொஞ்சம் சோதனைகளை அதிகமாக செய்து நமக்கு நல்வழிப்படுத்துகின்ற ஒரு முயற்சியில் இருப்பார். அதே நேரம் நமக்கு இந்த மகர ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி முடிய போகிறது, அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் ரெண்டாவது வீட்டில் கடைசி ஏழரை சனி 2.5 வருடங்கள் இருந்து வந்த மகர ராசி அன்பர்கள் இப்போ மூணாவது வீட்டுக்கு சனி பகவான் பயிற்சியாக போகிறார். கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு போகும்போது மகரத்திலேருந்து அது மூணாவது வீடாக அமையும். பொதுவாக அந்த மூணாவது வீடு, ஆறாவது வீடு, 10வது வீடு, 11வது வீடு ஆகிய இடங்கள் சனி பகவானுக்கு மிக மிக சிறப்பான இடங்கள். அந்த இடத்துல நல்ல பலன்களை சனி பகவான் தரக்கூடியவராக இருப்பார். பொதுவாக நம்ம அஷ்டம சனின்னு பார்த்தோம், அர்த்தாஷ்டம சனி பார்த்தோம், ஜென்ம சனி, ஏழரை சனி, கண்ட சனி, இந்த மாதிரியான சனி பகவானுடைய சோதனை காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் சனி திசை சனி புக்தி நடக்கிறதோ அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் வேலை பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு 4 பேர் இருக்காங்க.
நமக்கு ஏதாவது உதவிகள் செய்கிறதுக்கு சில பேர் இருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம பஸ்ஸில் போகும்போதோ அல்ல வெளியில் எங்கேயாவது போகும்போது நமக்கு ஏதாவது உடல் சார்ந்த பிரச்சனைகள் வருதுன்னா நமக்கு உதவி செய்யறதுக்கு கூட ஆள் இல்லை. தெரியாதவங்க சில பேர் செய்யலாம். ஆனால் நமக்கு தெரிஞ்சவங்க செய்கிற மாதிரி நம்பி நம்ம போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அது மாதிரி தான் யாருக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய சோதனை கட்டத்தில் இருக்காங்களோ, அந்த ராசியில் இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு சனி திசையோ சனி புக்தியோ வந்தால் அவங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் வேலை பண்ணாது. அவங்க போன ஜென்மத்தில் பண்ண நன்மைகள் கை கொடுக்காது. அவங்கள தூக்கி விடுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அவங்க சோதனைகளை கொஞ்சம் கடுமையாக சந்திக்க வேண்டியிருக்கும். அவ்வளோதான். அதே நேரத்தில் சனி பகவானுடைய பார்வையானது 3, 7, 10 ஆகிய ராசிகளில் விழும். அப்போ மீன ராசியிலேருந்து சனி பகவானுடைய பார்வையானது ரிஷப ராசியிலும் கன்னி ராசியிலும் அதே மாதிரி தனுசு ராசியிலும் விழும். அப்போது இந்த மூன்று ராசிகளில் சனி பகவானுடைய பார்வை விழும்போது சனியோட பார்வை எந்த ராசியில் விழுதோ அந்த வீட்டுக்குரிய காரகத்துவம் பாழாகும். அந்த வீட்டுக்குரிய காரகத்துவம் சற்று பாழடையக்கூடிய தன்மை இருக்கும். குரு பார்வை கோடி நன்மை தரும். ஆனால் சனி பார்வை அந்த அளவுக்கு நன்மைகளை தராது. அது சோதிக்கின்ற காலமாக இருக்கும். ஏற்கனவே தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, கன்னி ராசிக்கு கண்டக சனி. அப்போது இந்த ரெண்டு ராசிகளும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இந்த ரெண்டு ராசிகளுக்குரிய ஜாதகர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி பகவானோட பரிகாரம் விநாயகரை வழிபடுறது, அதே மாதிரி ஆஞ்சநேயரை வழிபடுறது போன்ற விஷயங்கள் இருந்தாலும் நம்ம தப்பு செய்யாமல் இருந்தால் சனி பகவான் நம்மளை எதுவுமே பண்ணாது. நம்ம தவறு செய்யாமல் யாருக்கும் கெடுதி நினைக்காமல் இருந்தோம் என்றால் சனி பகவானுடைய சோதனை எந்த விதத்திலும் நம்மை பாதிக்காது. ஆகவே இந்த சனி பயிற்சி பலன்கள் 12 ராசிக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து இந்த வருடம் சனி பயிற்சி பலன்களை பார்க்குறப்போ சனி பயிற்சி பலனானது பொதுவாக 2.5 வருஷங்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும். மொத்தம் 30 வருஷம் சனி பகவான் 12 ராசியும் சஞ்சாரம் செய்வதற்கு ஆகும். இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய 30 வருடம் ஆகும். அதனால்தான் 30 வருடம் வாழ்ந்தாரும் இல்லை, 30 வருடம் தாழ்ந்தாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சனி பகவான் 30 வருடங்கள் சஞ்சாரம் செய்வது தான் வாழ்க்கையின் சுழற்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த 2.5 வருடங்கள் சனி பகவான் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற போது அது அந்தந்த ராசிக்குரிய பலன்களை தரும். இந்த வருடம் பொதுவாக 2 வருடம் 2 மாதம் மட்டுமே மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதுலேயும் அதிசாரம் இருக்குது, வக்கரம் இருக்குது. இந்த சனிப்பெயர்ச்சியானது ஜூன் மாதம் 2027 வரை நடைபெற இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தொடர்ந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே இந்த வருடம் மே மாதம் காலவாக்கில் வர்றதுனால பிரத்யேகமாக சனி பெயர்ச்சியை மாத்திரம் இப்போ பார்ப்போம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அன்பிற்கினிய மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை மகர ராசிக்கு தரப்போகிறது. 29ஆம் தேதி மார்ச் 2025 அன்று கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிற சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை மகர ராசிக்கு தரப்போகிறார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மகர ராசியை பொறுத்தவரை மூன்றாவது இடத்துல முயற்சி ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துக்கு சனி பகவான் வரப்போகிறார். பொதுவாகவே சனி பகவானுக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற இடமாக தான் இருக்கும். அப்போது மகர ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டம் சனியோட பெயர்ச்சி கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அவர்களுடைய முயற்சிகள்லாம் வெற்றி பெறுகின்ற ஒரு தன்மை இருக்கும். பொதுவாக மூணாவது வீடு அப்படிங்கிறது முயற்சி, வீரியம், ஐடி, கம்யூனிகேஷன், பாஸ்போர்ட் பற்றி விஷயங்கள், அதே நேரத்தில் வீரியம் பற்றிய விஷயம், இளைய சகோதரம், இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகருடைய கழுத்து, அதே நேரத்தில் கைகள், காது போன்ற இடங்களை பற்றியும் சொல்லுகின்ற ஒரு இடம். இதெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த இடங்கள்லாம் நம்ம சொல்லப்பட்ட இந்த காரகத்துவமெல்லாம் சனியோட இருப்புனால பாதிக்கப்படும். ஆனால் மூணாவது வீடு சனிக்கு நல்ல இடமானதால் இந்த இடங்கள், இந்த காரகத்துவங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். இப்போ ஐடி படிக்கிற மாணவர்கள் மிகுந்த நல்ல மதிப்பெண் பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி ஐடி படித்த மாணவர்களுக்கு நல்ல வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசி மகர ராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய கம்யூனிகேஷன், அவர்களுடைய பேச்சு சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய லாபத்தை தரும். உதாரணமாக வக்கீல், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் போன்றவர்கள் அல்லது மேடை பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல நிலைமை இருக்கின்ற காலகட்டமாக இருக்கும். அரசியல்வாதி கூட இந்த நேரத்தில், ஏன்னா அவங்களுக்கு மூலதனமே பேச்சு தானே, அப்போது அவங்களுக்கும் மிக சிறப்பான ஒரு எதிர்காலம் இந்த நேரத்தில் இருக்கும். சனியோட சஞ்சாரமானது இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு மகர ராசி அன்பர்களும் அவர்கள் செய்கின்ற முயற்சிகளுக்கு நல்ல மதிப்பு, மரியாதை, அதே நேரத்தில் அவர்களுடைய முயற்சி வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு தன்மை, அவர்கள் சொல்லுகின்ற விஷயங்கள் நல்ல மதிப்பை பெறுகின்ற ஒரு காலகட்டம், இதெல்லாம் இருக்கும். மூணாவது வீடு சனிக்கு நல்லது தானே, அதனால் நல்ல பலன்களைத்தான் தரப்போகிறார். பொதுவாக இந்த நேரத்தில் வேலையில் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையில் ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும். இப்போ இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு ஒரு வேலைக்கு போகலாம், இதை விட பெட்டரான வேலை போகலாம். இல்லை இப்போ இருக்கிற வேலையிலே இடமாற்றம் வரலாம், வீடு மாற்றக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக கல்யாணம் ஆச்சு 3 வருஷமாக குழந்தையே இல்லை, அந்த நேரத்தில் அவங்களுக்கு வீரியம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அதுக்கான சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் இப்போ அதுக்கான பலன் கிடைக்கும். வீரியம் நல்லா அதிகரித்து அவர்களுக்கு குழந்தை பிறக்கின்ற ஒரு காலகட்டமாக அமையும். அதே நேரத்தில் இளைய சகோதரம் மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்கும். இளைய சகோதரத்துடன் ஒரு நல்ல உறவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனையோ அல்லது உதவி தேவைப்படுகின்ற போது அவர்களுடைய உதவி தானாகவே கிடைக்கும். அதனால் இந்த நேரமானது மகர ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் அவங்களோட கைகள், தோள்பட்டை, கழுத்து, காது போன்ற இடங்களில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு காதில் ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகி அந்த ENT ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட போய் அதுக்கான சிகிச்சைகள் பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போது உடல் ரீதியாக பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லைன்னா கூட சின்ன சின்ன ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தினால கழுத்து வலி, தோள்பட்டையில் ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன உபாதைகளை தருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் தான் நோய்க்கு காரகன். அவர் மூணாவது இடத்துல இருக்கிறதுனால மூணாவது இடம் சார்ந்த அந்த உறுப்புகளில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா குருவே நமக்கு 6, 8 சம்பந்தப்படுகின்ற போது அந்த 6, 8க்குரிய நோயை தருவார்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சனி மூணாவது வீட்டில் நல்ல பலன்களை தந்தாலும் நோய் சார்ந்த விஷயங்களில் அவருக்கான நோயை கண்டிப்பாக தருவார். அதனால் ஏதாவது வெயிட்டாக தூக்கி தோள்பட்டை பிடிச்சிக்கிறது, கழுத்தில் ஏதாவது சுளுக்கு வர்றது, இதெல்லாம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவு அவ்வளோதான், பெரிய ஒரு அதாவது நிரந்தரமான பிரச்சனைகள்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் நமக்கு பணம் செலவழிகின்ற ஒரு தன்மை. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான் மூணாவது வீட்டில் இருக்கிறதுனால மகர ராசி என்பர்களுக்கு பணம் கொஞ்சம் தாராளமாக கையில் புரளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சனீஸ்வரரோட பார்வையானது மகர ராசி என்பர்களுக்கு 6, 9 மற்றும் 12வது வீட்டில் வருது. 6 அப்படிங்கிறது ருண ருத்ர ரோகஸ்தானம், பகையை பற்றி சொல்லுகின்ற இடம், நோயை பற்றி சொல்லுகின்ற இடம், கடனை பற்றி சொல்லுகின்ற இடம். பொதுவாக கடன் வாங்க விரும்பாத ஒரு ராசின்னா அது மகர ராசி தான். ஆனால் நீங்கள் விரும்பலைனாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்திருப்பீங்க. கடன் உங்களை தேடி வரும், கடன் வாங்கியே தீரணுங்கிற ஒரு அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். அந்த கடனை வாங்கிட்டு அதை எப்படி அடைக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கவலை உங்ககிட்ட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக நம்ம வந்து இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்தி நம்முடைய கடனையும் அதே நேரத்தில் நிம்மதியும் மீட்டெடுக்கணும் அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது நம்ம உடல் சார்ந்த விஷயங்கள். மகர ராசிக்காரர்கள் செய்யாத ஒரு விஷயம், மற்றவர்களுக்கு அப்படியே ஃப்ரீயாக ஆலோசனை சொன்னாலும் தங்களுக்கென்று வரும்போது எந்த விதமான முன்னெச்சரிக்கையும் செய்து கொள்ளாதவர்கள். மற்றவங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணு, உடல் பயிற்சி பண்ணு, ஜாகிங் போ, காலையில் வாக்கிங் போ என்று இலவச ஆலோசனையெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க செய்கிறாங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அது பண்ணால் நல்லதுன்னு தெரியும். ஆனால் அவங்களுக்கு அதை விட முக்கியமான வேலைகள் இருக்கும். ப்ரையாரிட்டியில் இந்த உடற்பயிற்சி எல்லாமே பின்னாடி போயிடும். அவங்களோட ப்ரையாரிட்டிங்கிறது வேறு.
ஏன்னா அவங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மகர ராசிக்காரர்கள் அதிபதி சனி இல்லை, மந்தக்காரகன் இல்லை. ஆகவே அவர்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு காரியத்தை பண்ணுறதுங்கிறது நடக்காத காரியம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை தாமதப்படுத்தி அல்லது தள்ளி போடுறதுல அவங்கள மாதிரி ஒரு கெட்டிக்காரர் இல்லை. பொதுவாக சனி பகவான் அதிபதியானதாலும் மூணாவது வீட்டில் சனி சஞ்சாரம் செய்கிறதுனாலும் மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகப்படியான நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகர ராசிக்கு சனி பகவான் மிகுந்த நன்மைகளை செய்வார். சனி சம்பந்தப்பட்ட உதவிகள், அன்னதானம், வயோதிகர்களுக்கு உதவுறது போன்ற விஷயங்களை செஞ்சால் மிக மிக அற்புதமாக இருக்கும். காக்கைக்கு உணவு அளிக்கலாம். அதே போல் உடல் ஊனமுற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்கின்ற விஷயங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.